ஹலோ மக்களே, இந்தியா இங்கிலாந்துக்கு எதிரான ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபியோட 5வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஜெயிச்சு தொடர சமன் செஞ்சுருக்காங்க. இந்த கடைசி டெஸ்ட்டில் இந்தியா 6 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. கடைசி நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணிக்கு 374 ரன்களை இலக்காக நிர்ணயிச்சாங்க. இந்திய அணி 396 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. கடைசியாக இங்கிலாந்து அணிக்கு 35 ரன்களும் இந்திய அணிக்கு 4 விக்கெட்டுகளும் தேவையாக இருந்துச்சு. இந்த நிலைமையில இங்கிலாந்து அணி ஜெயிக்க போறாங்கன்னு நினைச்சப்ப முகமது சிராஜும் பிரசித் கிருஷ்ணாவும் பயங்கரமா பந்து வீசி இங்கிலாந்து அணி 367 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. பிரசித் கிருஷ்ணா 4 விக்கெட்டும் முகமது சிராஜ் 5 விக்கெட்டும் எடுத்தாங்க. முகமது சிராஜ் இல்லைன்னா இந்த மேட்ச் ஜெயிச்சிருக்க முடியாதுன்னே சொல்லலாம். சில காலமா முகமது சிராஜ் அவர்கள் சரியா விளையாடலைன்னு நிறைய விமர்சனங்களை சந்திச்சாரு. இந்திய அணி வீரர்கள், ரசிகர்கள் கூட சிராஜை நம்பல. எல்லாரும் பவுலிங்னாலே பும்ரா மட்டும்தான் அப்படின்னு நம்புனாங்க. இந்த சமயத்துல தன்னை விமர்சனம் செஞ்ச எல்லாருக்கும் முகமது சிராஜ் சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. இவரோட சாதனையை பார்த்த இங்கிலாந்து அணி வீரர் ஸ்டோக்ஸ் மைதானத்துக்குள்ள வந்து அவரை கட்டி பிடிச்சி தட்டி கொடுத்து பாராட்டினாரு. ஸ்டோக்ஸ்க்கு அடிபட்டதுனால அவரால் விளையாட முடியல. இருந்தாலும் அவர் மேட்ச் முடிஞ்சு சிராஜை பாராட்டினது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லலாம். இந்திய அணியில பும்ராக்கு ஈக்குவலா நானும் இருக்கேன்னு சிராஜ் நிரூபிச்சிருக்காரு. இந்திய அணி இந்த டெஸ்ட் சீரீஸை சமன் செஞ்சதுனால பாயிண்ட்ஸ் டேபிள்ல முன்னேறி இருக்காங்க. இங்கிலாந்து அணி சரிவை சந்திச்சிருக்காங்க. இந்த தருணத்துல 2025-27ஆம் ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இங்கிலாந்துக்கு எதிரான தோல்வி மற்றும் டிரா மூலம் இந்திய அணி 4வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இங்கிலாந்துல நடந்த இந்த தொடர்ல குறைந்தபட்சம் இந்திய அணி 2 வெற்றிகளை பெற்றால் மட்டுமே இறுதிப் போட்டிக்கு செல்லும் வாய்ப்பை தக்க வைக்க முடியும். இந்த தருணத்துல லண்டன்ல ஓவல் மைதானத்துல நடந்த 5வது டெஸ்ட் போட்டியில 6 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றதன் மூலமா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இந்திய அணி தற்போது முன்னேறி இருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். பட்டியலில் ஆஸ்திரேலிய அணி 100% வெற்றி புள்ளிகளோட தொடர்ந்து முதலிடத்துல இருக்காங்க. அடுத்ததா 66.67 வெற்றி சதவீதத்தோட இலங்கை அணி 2வது இடத்துல இருக்காங்க. 4வது இடத்துல இருந்த இந்திய அணி இப்போ ஓவல் டெஸ்ட் வெற்றிக்கு அப்புறமா 46.67 வெற்றி சதவீதத்தோட 3வது இடத்துல இருக்காங்க. இந்த டெஸ்ட்ல இங்கிலாந்து அணி 3வது இடத்துல இருந்து 4வது இடத்துக்கு போயிட்டாங்க. இங்கிலாந்து இப்ப 43.33 வெற்றி சதவீதத்தோட இருக்காங்க. 5வது இடத்துல வங்கதேச அணி 16.6 வெற்றி சதவீதத்தோட இருக்காங்க. 0 வெற்றி சதவீதத்தோட வெஸ்ட் இண்டீஸ் அணி 6வது இடத்துல இருக்காங்க. இந்த டெஸ்ட் சீரீஸை இந்திய அணி சமன் செஞ்சது மூலமா 4வது இடத்துல இருந்து 3வது இடத்துக்கு முன்னேறினது ரொம்பவே பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கு. இந்திய அணியோட இந்த வெற்றியையும் முன்னேற்றத்தையும் சமூக வலைதளங்கள்ல எல்லாரும் பரபரப்பா பாராட்டிட்டு இருக்காங்க. நன்றி.